Thank you, thank you.
உன்னை அன்பு செய்வது போல உன் அடுத்திருப்பவரையும் அன்பு செய்யும் சொல்வார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் என்ன சொல்வார்னா, இந்த சமூகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் உன் முன்னோர்களால் செய்ய முடியாததை இந்த சமூகத்திற்கு நீ செய்ய வேண்டும் என்று சொல்வார். கரல் மார்க்ஸ் என்ன சொல்வார் என்று சொன்னால், ஒரு மனிதனாக பிறந்தவன் இந்த சமூகத்திலே பயனின்றி அழியக்கூடாது என்று கரல் மார்க்ஸ் சொல்கிறார். இந்த மூன்று வரிகளையும் ஒருமித்த ஒரு உயிரோட்டமாக நான் அண்ணன் சேகர் அவர்களிடமிருந்து பல நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் இந்த வயதுல காதலியிடம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு ஒரு மாதமாக கிட்டத்தட்ட நான் அந்த கிண்டன் ஒரு பதினைந்து மணி நேரம் உரையாற்றி ரெண்டு பேரும் போன் பேசிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த கற்பின் மீது ஒரு ஆர்வம் உள்ள இந்த தேவிகாபுரம் மக்களை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. சேகர் அண்ணனை பார்க்கும்போது ஒரு பொறாமை ஏற்படுகிறது. எனது ஊரிலே இதை போன்ற நபர்கள் எங்களை ஊக்குவிக்க இல்லை என்று நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பேன். குறிப்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டும், சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். கல்வி என்பது எவ்வளவு முக்கியம் என்று கற்பி நமக்கு சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அரசியல் எவ்வளவு முக்கியம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அன்பு தோழர்களே, கல்வியால் உயர்ந்தவர் இந்த இந்த நாட்டிலேயே உயர்ந்த பதவியில் இருக்கிற பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிக்கே காலணி எறியப்பட்டிருக்கிறது. இந்த சமூகத்தில் காலனியை தூக்கி எறிந்திருக்கிற ஒரு அவல நிலை இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதை நாம் அனைவரும் ஈஸியாக கடந்து செல்கிறோம். நமக்கு கல்வி எல்லாத்தையும் கொடுத்துவிடும் என்பது. அவர் படிக்காத கல்வியா? இந்த நாட்டிலே உயர்ந்த உச்ச நீதிமன்றத்தின் நீதி அரசராக இருக்கக்கூடிய பி ஆர் கவாயின் மீது காலணி எறிந்திருக்கிறது என்று சொன்னால், இங்கு கல்வியை தாண்டி ஏதோ ஒரு தடை நமக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. கல்வி நீ ஆயிரம் படித்து விடு, ஆனால் உனக்கு வேலை கொடுக்கிற இடத்திலே சாதி என்ற ஒரு பார்ப்பனன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அதனால் இந்த சமூகத்தில் நாம் முதலில் களைய வேண்டியது, புரட்சியாளர் இயேசு சொல்வது போல உன் அடுத்திருப்போரை அன்பு செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டியது என்பது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. தோழர்களே, கல்வியுடன் சேர்ந்து அரசியலும் எடுத்துக்கொள்ளுங்கள், கல்வியுடன் சேர்ந்து சமூக மாற்றத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளால் முடிந்தவரை மற்றவர்களை மாற்ற முயற்சிப்போம். நம்மளுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். நம் பிள்ளைகளை படிக்க வைப்போம். ஒரு அம்பேத்கருக்கே இந்த நாடு திணறி கொண்டிருக்கிறது, தூங்காமல் திணறி கொண்டிருக்கிறது. வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும், வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் அம்பேத்கராக மாறினால் இந்த சமூகம் வெற்றியை நோக்கி பயணிக்கும். நாம் எல்லோரும் அம்பேத்கராக மாற முயற்சிப்போம். ஜெய்பீம்.